சிக்க சிக்கர சிக்க சிக்கர இனிமேல் எந்த கவலை இல்லை. நீட்டிச்சிருக்கும் பல வருடம் பல வருடம் பல வருடம் பல வருடம் நீட்டிச்சிருக்கும்.
Supreme Furniture, truly stylish.
என் பேர் அனுஷா, அவன் பேர் ஸ்ரீதர். நாங்கள் 4 இயர்ஸாக லவ் பண்ணி தான் லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணோம். என்கேஜ்மெண்ட் எல்லாமே முறைப்படி தான் நடந்துச்சு. அவங்க வீட்டிலேருந்து எல்லோரும் வந்து என்கேஜ்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டு தான் போனாங்க பெங்களூரில். இங்கே வந்து ரிசப்ஷன் அன்றைக்கி நைட்டு என்கிட்ட நல்லா தான் இருந்தான். ரிசப்ஷன் நைட்டு எல்லாம் சேர்ந்து உட்காந்து அவனை பேசினா தான் எங்கள் வீட்டிலேருந்து எல்லாருமே பார்த்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்க வீட்டிலேருந்து அவங்க அக்காவோட ஹஸ்பண்ட் எல்லாம் வந்து எங்கள் அம்மாவெல்லாம் மிரட்டி இருக்காங்க. நைட்டு கல்யாணம் எப்படி நடக்கும்னு நான் பார்த்ததுனால மிரட்டி இருக்காங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் காலையில் 3:30 மணிக்கு எனக்கு 4 டைம் மிஸ்ட் கால் வந்திருக்கு அவங்க நம்பர்லேருந்து. ஆனால் நான் ஃபோன் எடுக்கல, டயர்டாக இருந்ததுனால தூங்கிட்டேன். ஆனால் அவங்க அப்பா நம்பருக்கு இவன் நம்பர்லேருந்து மெசேஜ் போயிருக்கு, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு இவன் அனுப்பிச்ச மாதிரி மெசேஜ் அனுப்பிச்சிட்டு ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு யாருமே இல்லை. மண்டபத்தில் காலையில் 5 மணிக்கு என்னை வந்து எழுப்பி விட்ருக்காங்க, நலுங்கு வைக்கணும் ஏஞ்சி வா அப்படின்னு. 4 மணிக்கே காண போனது தெரிஞ்சு என்னை 5 மணிக்கு வந்து ரெடியாக சொன்னாங்க. நானும் ரெடி ஆகிட்டு வெளில போய் நிற்கிறேன், யாருமே வரல நலுங்கு வைக்கிறதுக்கு. போய் பார்த்தா எல்லாம் கூட்ட கூட்டமாக நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. என்னாச்சுன்னு போய் சண்டை போட்டு கேட்கவும், நீ பண்ண டார்ச்சரில் தான் ஓடிட்டா, 2 வருஷம் அவன் சம்பளம் வாங்கினதெல்லாம் நீ வாங்கிட்டு டார்ச்சர் பண்ணதுனால அவன் ஓடிட்டான் அப்படின்னு அங்கேயே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ சண்டை போட்டு கேட்டும் யாரும் எதுவும் சொல்லலை. அவங்க அப்பா வந்து எனக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷனில் போய் பையன் மிஸ் ஆகிட்டான் அப்படின்னு சும்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் வெயிட் பண்ணிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் எல்லாம் கொடுத்துட்டோம். இன்னையோட நான் பெங்களூர்லேருந்து கிளம்பி 17 டேஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னையோட 16 டேஸ் ஆயிடுச்சு. இது வரைக்கும் அவனை பற்றி எந்த டீட்டெயிலும் தெரியல. 3 டேஸ் பேக் அவனை கூப்பிட்டு வந்திருந்தாங்க. கூப்பிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டு போனால் அதுக்கப்புறம் திருப்பி ஃபோன் சுவிட்ச் ஆஃப். அதுக்கப்புறம் எந்த டீட்டெயில்ஸும் இன்னும் தெரியல. இப்போ வந்து கேட்டால் டிஎஸ்பி ஆஃபீஸில் இன்னும் 3 நாள் 4 நாள் ஆகும், நான் தேடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் வந்து 16 டேஸ் ஆயிடுச்சு.
இப்போ உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா?
எடுக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு தேவையான ஸ்டெப்ஸ் எதுவுமே எடுக்கல. எனக்கு அவன் வேணும்னு சொல்லி தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அதை விட்டுட்டு அன்வான்டாக வர்ஜினிட்டி டெஸ்ட் எல்லாம் எடுக்க சொல்லிட்டு இருக்காங்க.
அது சொல்கிறது யார்?
ஆஃபீஸர்ஸ், இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி எல்லாருமே அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. நான் எதுக்கு அந்த டெஸ்ட் எடுக்கணும்? நான் அவன் ரேப் கேஸ் எதுவுமே கொடுக்கல. அவன் சீட் பண்ணானே நான் சொல்லலை. அவனை கூட்டிட்டு போயிருக்காங்க, அவனை கூப்பிட்டு வாங்கன்னு தான் சொன்னேன். இங்கே வந்தப்போ கூட நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான். சொன்னதுக்கப்புறம் இப்போ காணோம். எதை விட்டுட்டு என்ன ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, வர்ஜினிட்டி டெஸ்ட் எடுக்கணும், அந்த டெஸ்ட் எடுக்கணும், இந்த டெஸ்ட் எடுக்கணும், கோர்ட்டில் இதுதான் ப்ரொடியூஸ் ஆகும்னு.
அதாவது உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறது காவல்துறை டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், இன்ஸ்பெக்டர், லேடி இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாம் டெய்லி கால் பண்ணுறாங்க. 6 o'clock early morning call பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
சரி, ஓகே, thank you.
அம்மா, 3 நாளைக்கு முன்னாடி உன்னை கூப்பிட்டு வந்தாங்கம்மா. அதான் உங்கள் கல்யாணம் தம்பியை
அந்த தம்பி.
ஆமாம்,
கூப்பிட்டு வந்தாங்க. அவர் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன பிறகு தான் அவங்கள அமிச்சாங்க. அதை நீ ஒத்துக்குன்னு அமிச்சாங்களா இல்லை போலீஸ் அமிச்சாங்களா?
போலீஸாக அனுப்பிச்சாங்க. கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு அவன் போலீஸ் முன்னாடியே சொன்னான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
நீ உங்ககிட்ட தானே சொன்னாங்க அதை?
அந்த குற்றம் சாட்டப்பட்ட ஸ்ரீதரும் அவங்க அப்பாவும் டிஎஸ்பி ஆஃபீஸில் வந்துட்டு நாளைக்கு காலையில் திருமணம் பண்ணிக்கணும்னு எழுதி கொடுத்து போனவங்க இன்னைக்கு வரையும் வரல.
இதே காவல் நிலையத்தில் வேறு யாராவது வந்துட்டு தப்பிச்சு போய், ஆமாம்,
இங்கே எழுதி கொடுத்துருக்காங்களா அவங்க?
எழுதி கொடுத்து சைன் போட்டு.
தப்பிச்சு போயிருந்தாங்கன்னா காவல்துறை சும்மா இருக்குமா? தமிழ்நாடு அரசு சும்மா இருக்குமா? எனக்கு இது எப்படி இருக்குன்னு தெரியல. காலங்காலமாக தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டும் இப்படி தான் வந்து இறங்கணும் போடுது. இதே வேறு யாருன்னா காவல் நிலையத்துக்கு வந்துட்டு வெளியே போய்.